அதாவது தேர்தல் கமிஷன் வந்து எஸ்ஐஆர் என்கிற பெயரில், அதாவது சிறப்பு வாக்காளர் சரிபார்த்தல் என்ற பெயரில் ஒரு படிவத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்காதவர்களுடைய வாக்குரிமை ரத்து செய்யப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த படிவத்தில் வந்து ஏராளமான கோளாறுகள் இருப்பதாக பல கட்சிகளும் தீர்மானம் போட்டு நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றம் வந்து இந்த எஸ்ஐஆருடைய நடவடிக்கைக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டில் இருந்து வழக்கு போட்டார்கள், தடை விதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். அப்போ இது குளறுபடி உள்ளதாக இருந்தாலும் இந்த குளறுபடிக்குள்ளே புகுந்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, அதை சரி பண்ண வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த வாக்காளர் படிவத்தை பொறுத்த வரைக்கும் அதை பூர்த்தி செய்கிறது வந்து ரொம்ப எளிதானதாக இல்லை. பைத்தியக்காரன் தயாரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படிவத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு விளங்குற மாதிரி தயாரிக்கலை. எண்பத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ளவன், ரெண்டாயிரத்தி அஞ்சில் உள்ளவன், பழையவன் புதியவன் போட்டு குழப்பி எந்த காலத்தை எவன் ஃபுல்லப் பண்ணுறதுன்னு தெரியவே மாட்டேங்குது. இது மக்கள்கிட்ட பிரச்சனையானவுன்னா ஒரு விளக்கம் போட்டாங்க தேர்தல் கமிஷன்லேருந்து, எப்படி அந்த படிவத்தை ஃபுல்லப் பண்ணுறதுன்னு. அது வந்து அதை விட விளக்கெண்ணையாக இருக்கிறது. அந்த பூர்த்தி செய்ய முடியாது, சாதாரண மக்களால் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு எந்த நம்பரை எங்கே எழுதுறது, எதுக்கு இன்புட் கேட்குறாங்க, எளிமையாக ஒருத்தனை கண்டறியக்கூடிய ஒரு ஃபார்ம் தயாரிக்க வக்கில்லாத ஒரு துறையாக தேர்தல் கமிஷன் இருக்குது. நீ என்ன கேட்க நினைக்கிறியோ அதை எளிமையாக சொல்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அவர் அழகாக தயாரித்து தந்திருப்பார். இந்த மெத்த பிடிச்ச புத்தியை காட்டுற நினைச்ச நினைஞ்சிருக்கானுவோ, ஏதோ கேட்க நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது, அதை கேட்க தெரியலை. அவ்வளவு மடத்தனமான ஒரு இந்த ஃபார்மை தான் நெஞ்சிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அது உள்ளே புகுந்து கரெக்ட் பண்ணி நம்ம செய்யணும். இல்லைன்னா என்னவாயிருன்னா வாக்காளர் படிவத்தில் நம்ம பேரை எடுத்துருவாங்க. அவன் நினைக்கிற மாதிரி ஃபுல் பண்ணாமல் நம்ம வேறு மாதிரி ஃபுல் பண்ணி கொடுத்தோன்னு வைங்க, அதை காரணம் காட்டி வாக்காளர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு ஊரில் உள்ள ஜமாத்தார்கள், ஒவ்வொரு ஊரில் உள்ள சமுதாய இயக்கங்கள், சமுதாய கட்சிகள், இவங்க வந்து அந்தந்த பகுதியில் ஒரு முகாம் நடத்தி மக்களை வர சொல்லி அதுக்குரிய விவரமாக வழிகாட்டக்கூடிய கொஞ்சம் படித்தவர்களை வைத்து கொண்டு சிஸ்டத்தோட கம்ப்யூட்டரோட உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொருத்தருடைய ஃபார்மை எப்படி ஃபுல்லப் பண்ணணும் என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஃபுல் பண்ண வேண்டியிருக்கிறது. அவர் பழைய வாக்காளர் இருக்கிறாரா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு கம்ப்யூட்டர் வேணும். கிராமத்தில் ஒன்றுக்கு தெரியுமா நான் இருக்கிறேனா இல்லையான்னு அவனுக்கு தெரியாது. அவன் எப்படி ஃபுல்லப் பண்ணுவான்? அதெல்லாம் வந்து நம்ம நம்ம தேடி எடுத்து கொடுத்தா ஃபுல்லப் பண்ணிட முடியும். அதனால் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் படிவத்தை கொண்டு வாருங்கள், நாங்கள் வழிகாட்டி பூர்த்தி செய்து தருகிறோம் என்று அறிவித்து ஒரு முஸ்லீம் வாக்காளர் கூட விடுபடாத அளவுக்கு என்னென்ன மாதிரி உள்ளவங்களுக்கு என்னென்ன மாதிரி வழிகாட்டுவது என்பதை வந்து அதெல்லாம் இணையதள வசதியோட வெப்சைட்லாம் பார்க்கக்கூடிய வசதியோடு உள்ளவங்களால் மட்டும்தான் இதை வந்து நிரப்ப முடியும். அது எல்லார்ட்டையும் கிடையாது. ஃபார்மை வாங்கி அஞ்சு நாளாக ஃபார்மை வச்சுக்கிட்டு தடுமாறிட்டு கிடக்குறாங்க, நாங்கள் என்னத்தை ஃபுல் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி. அப்போ இந்த கிறுக்கணு ஆட்சியில் இப்படி தான் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், நம்ம அந்த வசதி இல்லாத மக்களுக்கு நம்மளே தேடி எடுத்து தகப்பனார் பேர் வாக்காளரில் இருக்கான்னு போட சொல்கிறான். அது எப்படி ஒரு கிராமத்தில் உள்ளவனு எடுக்க முடியும்? த என் தகப்பனார் வாக்காளர்கள் பட்டியலில் இருக்காரா இல்லையாங்கிறது வெப்சைட்டில் பார்த்துக்கங்கிறான். வெப்சைட்டு பார்த்துறதுக்கு கம்ப்யூட்டர் வேணும்டா, சிஸ்டம் வேணும், நெட்டு வேணும், அதை படிக்கிற அறிவு வேணும். இந்த அறிவு கூட இவனுக்கு இல்லை, தேர்தல் கமிஷன்காரனுக்கு இல்லை. அப்போ ஏதோ எப்படியாவது காரணம் காட்டி கொஞ்சம் பேரை கழிச்சிடலாங்கிறதுக்கு தான் இந்த கடினமான ஒரு வேலையை தந்திருக்கிறாங்க. ஆனாலும் படித்தவர்களால் இதை வந்து நம்ம கவனமாக இருந்து செய்து கொடுக்க முடியும். அதனால் இன்னும் நாட்கள் குறைவாக இருக்கிறது. இந்த நாலாம் தேதிக்குள்ளே அனைத்தையும் நீங்கள் ஃபுல் பண்ணி முடிக்கணும். அப்படிங்கிற காரணத்தினால எல்லா ஊர்கள்லையும் ஒவ்வொரு ஜமாத்தார்கள், இயக்கங்கள், சங்கங்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களாம் என்ன செய்யணும்னா, அந்த வாக்காளர் படிவத்தை நிரப்பு முகாம் அப்படின்னு ஒரு முகாம் போடணும் ஒரு குறிப்பிட்ட நாளில். அன்றைய தினத்தில் வந்து கொஞ்சம் படித்தவர்களையெல்லாம் வைத்துக்கொள்ளணும். ஒரு சிஸ்டம், கம்ப்யூட்டர், லேப்டாப்லாம் ரெடி பண்ணி வைத்துக்கொள்ளணும். மக்கள் வந்து அவங்க படிவத்தை கொண்டு வர சொல்லி நம்மளே ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி அதை எங்கே என்னென்னத்தை ஃபுல் பண்ணணும்னு தெரிஞ்சு எந்த விவரங்கள் அவங்களுக்கு தேவைப்படுதோ அதை எடுத்து கொடுத்து இந்த மாதிரி செஞ்சு சேர்க்கலைன்னு சொன்னால் வாக்காளரில் இல்லைன்னு அறிவிச்சு விட்ருவாங்க. அந்த வாக்காளரில் இல்லைன்னு அறிவிக்கிறது மட்டுமில்லை, இதனுடைய நோக்கமே குடியுரிமைக்குத்தான் என்றும் தேர்தல் கமிஷன் கோர்ட்டிலே சொல்லியிருக்கிறது. அப்போ இதில் வந்து வாக்காளரில் இல்லைன்னு வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்தியர் இல்லைங்கிற ரெண்டாவது என்பிஆர் என்ஆர்சி எடுக்கும் பொழுது வாக்குப்படிவம் வைத்திருப்பவர் மட்டும்தான் இந்தியன், வாக்காளர்கிட்ட இல்லாதவன்லாம் இந்தியன் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி திட்டத்தோடு தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நீ இங்கே வந்து கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம எல்லோ எல்லா ஊர்கள்லையும், எல்லா கிராமங்கள்லையும், எல்லா நகரங்கள்லையும், எல்லா பகுதிகள்லையும் இந்த மாதிரி வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் படிவத்தை நிரப்பும் முகாம் அப்படின்ற ஒரு பெயரில் ஒரு முகாம் நடத்துனீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சமுதாயத்தில் ஒரு இயக்கமாக இருப்பதற்கு, தலைவர்களாக இருப்பதற்கு அப்போ தான் நீங்கள் தகுதி, உங்களுடைய கடமை அது. இப்படி இல்லைன்னு சொன்னால் மக்கள் அதிகமான பேர் வந்து வாக்குரிமை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது என்ற காரணத்தினால இந்த தேர்தல் கமிஷன் போட்டது, அவங்க கொடுத்த ஃபார்மில் உள்ளதெல்லாம் விளங்காத மக்களுக்கு நாம் விளங்க வச்சு புல் பண்ணி கொடுக்க வேண்டிய வேலையை சமுதாயம் செய்யணும். எல்லாரும் செய்யுங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னு வேறுபாடு இல்லை. எல்லா கட்சி கட்சியே இல்லாத ஊராக இருந்தாலும் ஜமாத்தார்கள் என்ன செய்யலாம், பள்ளிவாசலை வச்சு இந்த வேலையை செய்யலாம்ல. அப்போ இந்த மாதிரியான வேலைகளை செய்து ஒருவர் கூட வாக்காளரில் விடுபற்றக்கூடாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்காளர் கூட விடு, உங்களுடைய வாக்களிக்கிற விருப்பம் இல்லாட்டா கூட வாக்காளராக நீங்கள் இருக்கணும், இருந்தால் தான் உங்களுக்கு குடியுரிமை கிடைக்குங்கிற அளவுக்கு அதை கொண்டு வர போகிறாங்க. அதனால் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நம்ம என்ன ஓட்டாக போட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் நினச்சிடாதீங்க. ஓட்டு போடுறதல்ல இதில் நோக்கம். இது வந்து குடியுரிமைக்கு அந்த ஆதார் கார்டு வந்து குடியுரிமைக்கு ஆதாரமாக எடுத்துக்கிற மாட்டோம்னு ஒரு வார்த்தையும் அந்த படி அந்த தேர்தல் கமிஷன் வெளியிட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது குடியுரிமையோடு தொடர்பு படுத்துவதற்கு தான் இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி, ரொம்ப கவலையாக இருக்கிற மக்கள் பேசுகிற பார்த்தா புரியலைங்க, ஒன்றும் புரியலை, நான் வாக்காளர் இருக்கிறேன் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, என் தகப்பனார் வாக்காளரா என்று நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, தாயார் வாக்காளரா என்று நான் எப்படி கண்டு எதில் போய் பார்ப்பேன் அப்படின்லாம் புலம்பக்கூடியவர்கள் இருக்கும் பொழுது அதை வந்து நம்ம எல்லா ஊர்கள்லையும் இருந்து செஞ்சால் தான் சாத்தியப்படும். சும்மா சில பேர் விவரம் விவரம் தெரிஞ்சுட்டு கேட்டு ஃபுல் பண்ணிக்கிடுவாங்க. இருந்தாலும் அனைவருக்கும் இந்த சாத்தியப்படாத நிலை இருக்கிறதுனால ஒரு கிராமத்தை விடாமல், சின்ன ஊர்களை விடாமல் இதுக்கு வந்து என்ன செய்யணும், முடியுமானால் வீடு வீடாக போய் கூட என்ன செய்யலாம், அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து கூட செய்யணும். இது அவ்வளோ முக்கியத்துவத்தை மான ஒரு விஷயம். அது மக்கள் விளங்காமல் இருந்தாங்கன்னா விளங்கப்படுத்துறது கூட சமுதாயத்துக்கு இருக்கிறது. பள்ளிவாசல் வந்து அறிவிப்பு செஞ்சு வந்து பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், நாங்கள் சரி பண்ணி தருகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது என்பதை முதலாவது அறிவிப்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.